வணக்கம். வீடியோ பிடித்திருந்தால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். ஒரு முதலை எத்தனை ஆண்டுகள் வாழ்கிறது? நூறு ஆண்டுகள், முந்நூறு ஆண்டுகள், இருநூறு ஆண்டுகள், ஐநூறு ஆண்டுகள். சரியான விடை முந்நூறு ஆண்டுகள். மீன்களில் அதிகமாக காணப்படும் ஊட்டச்சத்து எது? புரதம், இரும்பு, கொழுப்பு, வைட்டமின். சரியான விடை புரதம். எந்த ஆண்டு பெண்கள் முதல் முறையாக ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்றனர்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. எந்த நாட்டின் ஜனாதிபதிக்கு ஒரு வருட பதவிக்காலம் உள்ளது? Switzerland, America, Japan, Italy. சரியான விடை சுவிட்சர்லாந்து. பிரியாணியை முதன் முதலில் கண்டுபிடித்த நாடு எது? இலங்கை, பாகிஸ்தான், சீனா, ஈரான். சரியான விடை ஈரான். ஆண்களை விட பெண்கள் அதிகம் உள்ள நாடு எது? Russia, England, Italy, Nepal. சரியான விடை நேபாள். அதிக கொசுக்கள் உள்ள நாடு எது? America, Brazil, Kazakhstan, Pakistan. சரியான விடை பிரேசில். உலகிலேயே மிகவும் குளிரான நாடு எது? Algeria, Russia, Bahrain, Laos. சரியான விடை ரஷ்யா. இரண்டு பிரதமர்களை கொண்ட நாடு எது? Jamaica, Jordan, Kazakhstan, San Marino. சரியான விடை சென் மெரினா. உலகில் அதிகம் எழுதப்பட்ட மொழி எது? கேமர், ஹிந்தி, ஆங்கிலம், தமிழ். சரியான விடை கேமர். குளித்த பின் எந்த இடத்தை முதலில் துவட்டினால் நமது செல்வங்கள் மற்றும் சொத்துக்கள் அழிந்துவிடும்? முகம், மார்பு, தலை, கால்.
சரியான விடை முகம். வீடியோ பிடித்திருந்தால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.